சரி சரி, நீங்க சொல்றத நாங்க கேட்டுக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு நாங்க ஒரு விஷயம் சொல்றோம், அதை கேட்டுக்குவீங்களா? இப்படிதாங்க சாம்பியன்ஸ் டிராபி விஷயத்துல பாகிஸ்தான் இந்தியாவுக்கு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த சாம்பியன்ஸ் டிராபி பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தா வந்து போய்கிட்டு இருக்குங்க. நாங்க வந்து ஹைபிரிட் மாடல்ல சாம்பியன்ஸ் டிராபியை நடத்தவே மாட்டோம்னு பாகிஸ்தான் ஒத்த கால நின்னுட்டு இருக்காங்க. ஏப்பா நீ நடத்தாட்டி போ, நாங்க வரமாட்டோம் அப்படின்னு இந்தியா ஒரு பக்கம் கேஷுவலா சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்பதான் கொஞ்சம் பாகிஸ்தான் வலிக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரி ஓகே, சாம்பியன்ஸ் டிராஃபியை ஹைபிரிட் மாடல்ல நடத்திக்கலாம், இந்தியா ஒன்றும் எங்க நாட்டுக்கு வர வேணாம், இந்தியா விளையாடுற மேட்சஸை வேற நியூட்ரல் வென்யூல வந்து நாங்க வச்சுக்கிறோம் அப்படின்னு இது மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து சந்தோஷப்படலாம், அவ்வளவுதான் ப்ராப்ளம் சால்வ்டு, நம்ம இந்தியா வந்து சாம்பியன்ஸ் டிராஃபில விளையாட போறாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுறாதீங்க. ஏன்னா இந்த விஷயத்துல பாகிஸ்தான் கடைசியில ஒரு பெரிய கண்டிஷனை வந்து போட்டிருக்காங்க. அப்படி என்ன கண்டிஷன் போட்டிருக்காங்க அப்படின்னா வந்து கேக்குறீங்க, எப்படி இந்தியா பாகிஸ்தானுக்கு வரமாட்டோம்னு சொல்றாங்களோ அதே மாதிரி நாங்களும் இனிமேல் இந்தியாவுக்கு எந்த மேட்ச் விளையாட போகவே மாட்டோம். எப்படி எங்க நாட்டுல வந்து டோர்னமெண்ட் நடந்தா கூட இந்தியாவுக்காண்டி ஸ்பெஷலா நியூட்ரல் வென்யூல மேட்ச் நடத்துறீங்க, அதே மாதிரி இந்தியால ஏதாவது ஐசிசி டோர்னமெண்ட் நடந்தாலுமே கூட நாங்க வந்து இந்தியாவுக்கு போக மாட்டோம், எங்களுக்கும் நியூட்ரல் வென்யூல தான் மேட்சஸ் வந்து நடத்தணும், இதுக்கு ஒத்துக்கிட்டீங்க நாங்க ஹைபிரிட் மாடலை வந்து நாங்க அலோவ் பண்றோம்னு இது மாதிரி பாகிஸ்தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துலதான் என்ன தகவல் வந்துட்டு இருக்குன்னா, ஐசிசி வந்து இது சம்பந்தமா பிசிசிஐ கிட்டையும் பிசிபி கிட்டையும் பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்காங்களாங்க. பாகிஸ்தான் என்ன சொல்றாங்களா, ரெண்டாயிரத்தி முப்பத்தோரு வரைக்கும் இந்தியாவுக்கு நாங்க வரமாட்டோம், அதே மாதிரி இந்தியாவும் எங்க நாட்டுக்கு வர வேணாம், எங்க ரெண்டு பேரும் மேட்ச் எல்லாத்தையுமே நியூட்ரல் வென்யூலே வந்து நடத்துங்க, ரெண்டு நாட்டுலயுமே இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கவே கூடாது, இந்த ஒரு அக்ரிமெண்ட்ல மட்டும் நீங்க சைன் பண்ணீங்க அப்படின்னா நாங்க ஹைபிரிட் மாடலுக்கு சம்மதிக்கிறோம் அப்படின்னு இது மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னு இப்ப நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆனா இதுக்கு வந்து என்ன ஒரு தகவல் வருது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தோரு வரைக்கும்லாம் இப்பவே அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி அக்ரிமெண்ட் போடலனா கூட இதுக்கு இந்தியா பாகிஸ்தான் மட்டும் ஒத்துக்கிட்டா பத்தாதான், மத்த டீம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இதுக்கு சம்மதம் தெரிவிக்கணுமா, அந்த மாதிரி சம்மதம் தெரிவிச்சா மட்டும்தான் பெர்மனண்டா இந்த அக்ரிமெண்ட் வந்து போட முடியுமா. அதனால இப்ப ஐசிசி என்ன யோசனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து பெர்மனண்டா இந்த அக்ரிமெண்ட்டை போடலனா கூட மூணு வருஷம் டெம்பரவரியா இந்த அக்ரிமெண்ட்டை வந்து போட்டுக்கலாம், இந்த அக்ரிமெண்ட்டை போட்டு ரெண்டு நாடு விளையாடுற மேட்சஸை வந்து நியூட்ரல் வென்யூல நடத்திக்கலான்னு இது மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாங்க. ஆனா இவங்க பாட்டுக்கு பிளான் பண்ணட்டும், இதுக்கு முதல் பிசிசிஐ சம்மதம் தெரிவிப்பாங்களா? ஏன்னா இப்ப நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு போகாம இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நம்ம என்ன சும்மா அவங்கள வம்புழுக்கிறதுக்காக நம்ம வந்து போகாம இருப்போம்? அங்க வந்து பிராக்டிக்கலா நம்ம போறது கஷ்டம். ஏன்னா அங்க அந்த அளவுக்கு பாதுகாப்பு அப்படின்றது பெரிய கேள்வியா வந்திருக்கு. ஆனா நம்ம இந்தியால அப்படியா இருக்கு? இதே ஓடிஐ வேர்ல்டு கப் தான் நடந்துச்சு, பாகிஸ்தான் cricket டீம் நம்ம நாட்டுக்கு வந்து ரொம்ப நிம்மதியா தானே விளா-, விளையாண்டுட்டு போனாங்க. இதே மாதிரி நம்ம டீம் போய் அங்க விளையாண்டுட்டு வர முடியுமா? இப்ப பாகிஸ்தான்ல செக்யூரிட்டி இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு நம்ம இந்தியா மட்டுமா சொல்றோம்? எத்தனை நாடுகள் இதே மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல வேணும்னே பாகிஸ்தான் வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
இந்த ஒரு விஷயத்துக்கு நம்மளோட பிசிசிஐ என்ன பண்ண போறாங்கன்னே தெரியலங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப இதனாலே சாம்பியன்ஸ் டிராஃபிக்கான ஷெடியூல் வந்து ரிலீஸ் ஆகாம தொடர்ந்து வந்து டிலே பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. எப்போதான் சாம்பியன்ஸ் டிராஃபிக்கான ஷெடியூலை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்களோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.